கனடாவின் ஒன்டாரியோவில் புலம்பெயர் தொழிலாளர்கள் தொடர்பில் அமுலாகவுள்ள புதிய சட்டம் குறித்து புலம்பெயர்ந்த பண்ணை தொழிலாளி கவலை தெரிவித்துள்ளார். வீட்டு வசதிக்காக தொழிலாளர்களின் ஊதியத்தில் முப்பது சதவீதம் வரை முதலாளிகள் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கும் ஒரு புதிய அரசாங்க திட்டம் குறித்து அவர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அவர் சம்பாதிக்கும் ஒரு மணி நேர ஊதியமான பதினேழு புள்ளி இரண்டு மூன்று டாலர் உணவுக்காகவோ அல்லது வீட்டிற்கு அனுப்பவோ மிக குறைந்த பணத்தையே மிச்சப்படுத்தும் என அவர் கூறுகின்றார். இந்த நிலையில் முதலாளிகளுக்கு சார்பான அரசாங்கத்தின் புதிய திட்டம் தற்போது மதிப்பாய்வில் இருப்பது குறித்து அவர் விரக்தியடைந்துள்ளார். இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஆரம்பிக்கப்படாமல் போகலாம் என கூறப்படுகிறது. இந்த திட்டம் குறித்து ஆதரவு அமைப்புகள் உட்பட பல குழுக்களிடமிருந்து கருத்துக்களை கேட்டதாக அரசாங்கம் கூறுகிறது. பரிசீலிக்கப்படும் மிக குறைந்த வீட்டு வசதி செலவு ஐந்து சதவீதமாகும். ஆனால் அதிகபட்ச மாதத்திற்கு ஆயிரம் டாலர் வரை இருக்கலாம். பருவகால விவசாயத்தில் ஈடுபடுபவர்களைப் போல சில தொழிலாளர்கள் வீட்டு வசதிக்கு பணம் செலுத்துவதில்லை. ஆனால் மீன் பதப்படுத்தும் தொழிலாளர்கள் போன்ற ஏனைய தொழிலாளர்கள் ஏற்கனவே செய்கிறார்கள். எவ்வாறாயினும் வீட்டு வசதிக்கு இவ்வளவு கட்டணம் செலுத்துவது நியாயமற்றது என தொழிலாளர் சட்டத்தரணிகள் கூறுகின்றனர். இது உண்மையில் தொழிலாளர்களுக்கு உதவவில்லை என்றும் மாறாக அவர்களது ஊதியத்தில் ஒரு பகுதி பறிக்கப்படுவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் வீட்டு வசதி பெரும்பாலும் குளிரூட்டி போன்ற அடிப்படை தேவைகள் இல்லாமலேயே உள்ளது. வீடுகளை அதிகாரிகள் சரிபார்த்தாலும் விதிகள் பலவீனமாக உள்ளன. இவ்வாறிருக்க தொழிலாளர்கள் தங்கள் உரிமைகளை பாதுகாக்க நிரந்தர வதிவிட அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்று வழக்கறிஞர் கூறுகின்றனர். தொழிலாளர்கள் ஒரு துறையில் முதலாளிகளை மாற்ற அனுமதிக்கும் யோசனை நன்றாக இருந்தாலும் கிராமப்புறங்களில் இணையம் அல்லது தொலைபேசி அணுகல் இல்லை என்றால் அது பெரிதும் உதவாது என அவர்கள் தெரிவித்துள்ளனர்.